ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீகம் அதிசயம் எட்டு. நான் உங்கள் பார்த்த சாரதி. நாளை என்பதே இல்லாத ஒரு தெய்வத்தை பற்றி தான் நாம் இன்று காணப்போகிறோம். நியாயத்தின் தர்மத்தின் அடிப்படையில் நம் வேண்டுதல் உண்மை எனில் உடனே அங்கேயே அருளும் ஒரு தெய்வத்தினை பற்றி தான் நாம் காணப்போகிறோம். அவர்தான் நரசிம்மர். திருமாலின் அவதாரங்களிலேயே திடீரென தோன்றி அருளியவர் நரசிம்மர். நாராயணன் எடுத்த அவதாரங்களிலேயே ஒப்பற்றதும் உயர்ந்து நிற்பதுமான அவதாரமே நரசிம்மமூர்த்தி அவதாரம். உலகத்தவர் தன்னை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற இருமாப்புடன் இருந்தான் இரண்யகசிபு. அவனுக்கு மகனாக அவதரித்தார் பிரகலாதன். பிரகலாதன் தாயின் வயிற்றில் இருந்த போதே நாரத மாமுனிவர் அவனுக்கு நாராயண மந்திரத்தை உபதேசித்தார். எனவே பிறக்கும் போதே நாராயணனின் பக்தனாக அவதரித்தான் பிரகலாதன். அதனால் கோபம் கொண்ட இரண்யகசிபு தன் மகனுக்கு பலவாறு எடுத்து கூறி தன்னை வணங்குமாறு கட்டாயப்படுத்தினார். ஆனால் பிரகலாதன் சற்றும் பிறழாமல் நாராயண மந்திரத்தையே உபதேசித்து கொண்டிருந்தான். இதனால் கோபமுற்ற இரண்யகசிபு தன் மகன் இறந்தாலும் பரவாயில்லை என நினைத்து அவனை கடலில் வீசுவது, யானையை விட்டு மிதிக்கச் செய்வது, தீயிட்டு கொளுத்தச் செய்வது போன்ற அடாத செயல்களில் ஈடுபட்டான். ஆனால் அவை அனைத்திலிருந்தும் நாராயண மந்திரத்தை உபதேசித்து கரை கண்டான் பிரகலாதன். ஆனால் ஒரு கோபத்தின் உச்சிக்கே சென்ற இரண்யகசிபு ஒரு நாள், நீ வணங்கும் ஹரி அத்தனை பெரியவனா, அவன் எங்கிருக்கிறான் காட்டு என கேட்டான். அதற்கு பிரகலாதன், நாராயணன் இங்கு அங்கு எனாதபடி எங்கும் நிறைந்தவர், இந்த தூணிலும் இருப்பார், அந்த துரும்பிலும் இருப்பார் என்று கூறினான். இதனை கேட்ட இரண்யகசிபு சிரித்து தன்னுடைய கதையை எடுத்து, இந்த தூணில் இருப்பானா உனது நாராயணன் என கேட்டார். அதற்கும் சிரித்தவாறே பிரகலாதன், ஆம் தந்தையே, அந்த தூணிலும் இருப்பார் நாராயணர் என்று கூறினான். இதனை கேட்டதும் வெகுண்டெழுந்த இரண்யகசிபு அந்த தூணை தன் கதையால் அடித்து நொறுக்கினார். அப்போது அந்த தூணிலிருந்து வெளிப்பட்டார் நரசிம்மமூர்த்தி. நரம் நரன் என வழங்கப்படும் மனித உருவமும் சிம்மமும் கலந்தவாறு நரசிம்மமூர்த்தியாக அகோர கோலத்துடன் உக்கிரமாக அவதரித்தார் நரசிம்மர். அத்துடன் இரண்யகசிபுவை தூக்கி கொண்டு சென்று அவன் வீட்டு வாசப்படியில் வைத்து அவன் வாங்கிய வரத்திற்கு ஏற்ப மாலை நேரத்தில் தன் நகங்களால் அவன் குடலை உருவி அவனை கொன்றார்.